Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் vegetable biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்பவும் செய்கிற மாதிரி நம்ம காய்கறிகளை தனித்தனியாக சேர்த்து வதக்கி எடுக்க போகிறதில்ல. இதில் நம்ம மொத்தமாக தயிரில் ஊற வச்சுட்டு மசாலா எல்லாமே சேர்த்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வதக்கி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்தது. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்க காய்கறி பார்த்திங்கன்னா பீன்ஸ், கேரட், தக்காளி, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, குடமிளகா ஒன்று எடுத்திருக்கேன். இது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறியை என்ன இருக்கோ அதை கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த காய்கறியை எடுத்திருக்கேன். நான் 1 கிலோ பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி காய்கறி எடுத்திருக்கேன். 2 உருளைக்கிழங்கு, 2 கேரட், பச்சை பட்டாணி 2 பாக்கெட், ஒரு குடமிளகா, 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் பிரியாணி எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காய்கறி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்த ஆனியன் 4 சேர்த்துருக்கேன். 300 கிராம் தயிர், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, மல்லித்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது கூட ஒரு எலுமிச்சை பழத்தோட ஜூஸ், 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கட் பண்ண காய்கறி மசாலா எல்லாத்தையுமே தயிரில் 20 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. பிரியாணிக்கு சேர்க்க வேண்டிய ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. இது கூட நான் ஒரு 15 முந்திரியும் எடுத்திருக்கேன். இப்போது நான் பாத்திரத்தில் தான் இந்த பிரியாணி செய்ய போகிறேன். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை சேர்த்துக்குங்க. தயிரில் மேரினேட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துக்குங்க. இது கூட நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. 5 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு 10 நிமிஷம் நம்ம ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் 100 கிராம் மஷ்ரூம் சேர்த்துருக்கேன். மஷ்ரூம் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். காய்கறி இன்னும் நல்லா வேகிறதுக்காக நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதை 5 நிமிஷம் மூடி வச்சு மறுபடியும் வேக விடுங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்குங்க. காய்கறி நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணிக்கு சேர்க்க வேண்டிய தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் 5 டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன்.
பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த தண்ணி நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அரிசியை பிரியாணி செய்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. தண்ணி முக்கால் பதம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா தம்மில் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்திடுச்சு. இதில் நான் 3 பச்சை மிளகாவை சேர்த்துருக்கேன். நீங்கள் முதல்ல சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறமா மூடி வச்சு தம்மில் வேக விடுங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு 15லேருந்து 20 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரே மாதிரி ஸ்டைலில் பிரியாணி செய்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அரிசி உடையாமல் குழையாமல் ரொம்ப அருமையாக vegetable biryani ரெடியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.